Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பாவக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பாவக்காய் கசப்புத்தன்மை இருக்கிறதுனால சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் வேணான்னு சொல்லி ஒதுக்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் சுவையாகவும் கசப்புத்தன்மை இல்லாமையும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி சாதம், தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது கடாய் வச்சுக்கலாம். அடுப்பில் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு தேவையான கடுகு சேர்த்திக்கலாம். நம்ம இப்போ அரிஞ்சு வச்ச பாகற்காயை அதில் சேர்த்திக்கலாம். இப்போது எண்ணெயில் நல்லா போட்டு வதக்கிடலாம். அதோட கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வணங்கட்டும். இப்போது ஒரு சைடு என்ன பண்ணுறோன்னா, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு சின்ன தக்காளி, பல்லு பூண்டு ஒரு கொட்டி, ப்ளஸ் அதோட தேங்காய் எல்லாம் போட்டு வீட்டு யூஸ் பண்ணுவோம்ல மிளகாத்தூள் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த பக்கம் சின்ன வெங்காயம் தாளிப்புக்கு வச்சுருக்கேன். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாகற்காய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்தி நல்லா அதோட வதக்கி விட்டுறலாம். எண்ணெயில் நல்லா வதங்கினா தான் பாவக்காய் கசப்புத்தன்மை போகும். புளி ஒரு பக்கம் கரைச்சி வச்சுருக்கேன், அதை அதோட சேர்த்திக்கலாம். இப்போது நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ மஞ்சத்தூள், அதுவும் இல்லாமல் நம்ம வச்சு அரைச்சி வச்ச சாந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கொதி வரட்டும். அதோட நல்லா தண்ணி கலந்து ஊற்றியாச்சு. இப்போ அது நல்லா கொதித்து சுண்டணும். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. 30 மினிட்ஸ் கழித்து போய் பாருங்கள், கண்டிப்பாக சுண்டிருக்கும் குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கும். இப்போது அந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ திக்காக வந்திருக்கு குழம்புன்னு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இப்படி தான் வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ஒன் டைம் பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு பண்ண சொல்லும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.